எனக்கு வந்து இந்த வண்டி பிடிச்சிச்சிங்க. அதெல்லாம் வேறு வண்டி நான் ஓட்டி பார்க்க முடியல. வேறு வண்டி மேலே எனக்கு ஒரு எந்த அபிப்பிராயம் இது இல்லைங்க. இல்லை, நாங்கள் இரநூறுபா டீசல் ஊற்றினாங்கள அஞ்சு மணி நேரம் நாங்கள் ஓட்டிடுறோங்க. அதனால் எங்களுக்கு வந்து ஆளை விட எங்களுக்கு நிறைய சேவிங் இது எங்களுக்கு. சார் வணக்கம், என் பேர் சரவணன். நாங்கள் வந்து தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் தாலுக்கா. நாங்கள் வந்து ஒரு ஏழு ஏக்கர் நிலம் வச்சுக்கிறோங்க. தர்பூசணி போடுறோம், குச்சி நடுறோங்க, தக்காளி, காய்ப்பு காய்கறி பண்ண தான் சார். நாங்கள் வண்டி வாங்கி வந்து பார்த்தோன்னா எட்டு வருஷம் ஆகுதுங்க. விவசாய ஆக்ரோ ஆஃபீஸில் வந்து எங்களுக்கு மானியத்தை தான் எடுத்துங்க. நாங்கள் இப்போ கூலி ஆள் கொடுத்தா இரநூறுபாங்க. ஆனால் எங்களுக்கு ரெண்டு நாங்கள் இரநூறுபா டீசல் ஊற்றினாங்கள அஞ்சு மணி நேரம் நாங்கள் ஓட்டிடுறோங்க. அதனால் எங்களுக்கு வந்து ஆளை விட எங்களுக்கு நிறைய சேவிங் இது எங்களுக்கு. எங்களுக்கு நல்லா இருக்குது, பயிர் செய்யறது நல்லா இருக்குதுங்க சார். டீசல் வந்து பார்த்தோன்னாக்கல ஒரு எழுநூறு எம்எல் டீசல் பிடிக்கும் மணிக்கு. ஸ்பேர் பார்ட்ஸில் வந்து பார்த்தோன்னாக்கல மொரப்பூரில் எம்டிஎன் எலக்ட்ரிக்ஸில் வாங்கிக்கிறோங்க. ஆயில் வந்து பார்த்தோன்னாக்கல ஒரு ஐம்பது மணி நேரத்துக்கு ஒரு டைம் ஆயில் மாற்றிடுறோங்க. பிளேடு அதே மாதிரிங்க, நாங்கள் மொத்தமாக ஓட்டுறோங்க. ஒரு முப்பது நாற்பது மணி நேரம் ஓட்டிட்டு மாற்றிடுவோம் நாங்கள். எனக்கு வந்து இந்த வண்டி பிடிச்சிச்சிங்க. அதெல்லாம் வேறு வண்டி நான் ஓட்டி பார்க்க முடியல. வேறு வண்டி மேலே எனக்கு ஒரு எந்த அபிப்பிராயம் இது இல்லைங்க. எனக்கு பிடிச்சிக்கிச்சு, அதனால் எது நான் வேறு வண்டி நான் பார்க்கலைங்க. ஸ்டார்டிங் ப்ராப்ளம் எந்த பிரச்சனை இல்லைங்க. அதே மாதிரி கார்னரில் வந்து திரும்பும்போது வந்து எந்த வைப்ரேஷன் அந்த மாதிரி தான் இல்லைங்க. நான் வந்து நான் எம்எஸ்சி பிஎட் பாட்னிங்க. நான் வந்து கலை எனக்கு விவசாயம் பற்றி நல்லா தெரியுங்க. மேக்ஸிமம் களைகள் அடிக்க மாட்டேங்க, களைகள் அடிக்க மாட்டேங்க. நாங்கள் களைகள் அடிக்காமல் நாங்கள் சொந்தத்துக்கு பயன்படுத்தி ஓட்டுறோங்க. களைகள் அடித்தாலும் மண்ணின் தன்மை குறையுதுங்க. அதனால் களைகள் அடிக்கிறது இல்லைங்க. Nine seven eight seven eight six double zero five eight இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டி பற்றி உங்களுக்கு என்ன ஒரு இதாக இருந்தாலும் எனக்கு கேளு, நான் சொல்கிறேங்க. வந்து என் தோட்டத்துக்கு வந்து டெமோ ஓட்டி கூட பார்த்துட்டு போகலாங்க. எந்த பிரச்சனை இல்லைங்க, வந்து பார்த்துக்குங்க. நன்றி வணக்கம்.